வாங்க, இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சூப்பரான சத்தான உளுந்து போண்டா பண்ணலாம். இது உளுந்து போண்டா செய்யறதுக்காக உளுத்தம் பருப்பை வந்து பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு ரெண்டு மணி நேரம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டு வச்சுருந்தா தண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு கேரட்டு, சின்ன கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு. பாருங்கள், பச்சை மிளகா வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம் பருப்பை வந்து நல்லா நைஸாக கொஞ்சமாக தண்ணி போட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. உளுந்து வடைக்கும் உளுந்து போண்டாக்கும் வித்தியாசம் இருக்குது. உளுந்து வடையில் கொஞ்சமாக அரிசி மாவு ஆட் பண்ணுவோம். உளுந்து போண்டாவில் வந்து கொஞ்சம் அதிகமாக அரிசி மாவு ஆட் பண்ணுவோம். கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக தண்ணி போடுங்க, அதிகமாக தண்ணி போடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதில் வந்து அரிசி மாவு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். வீடியோவில் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டது விழல. பாருங்கள், கொஞ்சம் அதிகமாக அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி அரிசி மாவு கலக்கலைனாலும் அரிசி வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஊற வச்சு உளுந்து கூடவே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தேவைக்கு உப்பு போட்டேன். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, அப்புறம் வந்து மிளகு, கேரட்டு எல்லாமே ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு நீங்கள் எடுக்கிற அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து சின்ன சின்ன போண்டாவாக நம்ம பொரித்து எடுக்க வேண்டியது தான். அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டேன். பாருங்கள், தேவையான அளவு எண்ணெய்க்கு ம எண்ணெய் மட்டும் போட்டுக்கோங்க. கடைங்களில் நிறைய எண்ணெய் போடுவாங்க. அந்த மாதிரி அவங்க நிறைய செய்கிறாங்க, நம்ம கொஞ்சமாக தான் செய்கிறோம். அதனால் தேவைக்கு மட்டும் எண்ணெய் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் சூடானோடனே நான் சின்ன சின்ன போண்டாவாக போட்டுக்கிறேன். போண்டா போட்டோன்னா அஞ்சு நிமிஷம் திருப்பி விடாதீங்க. அது அப்படியே நல்லா ஒரு சைடு வேகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சிங்கன்னா உள்ளே நல்லா வேகும் போண்டா. இல்லைன்னா அதிக ஃப்ளேம் வச்சிங்கன்னா உள்ளே வேகாது, பச்சையாக மாவு மாதிரி இருக்கும். அதனால் ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு இந்த போண்டாவை வந்து தி எல்லா சைடும் ஒரே கலர் வர மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பொறுமையாக கொஞ்சம் செஞ்சிங்கன்னா போண்டா மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் வியூவர்ஸ், இந்த போண்டா வந்து நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த ஈடு போட்டுக்கலாம். இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லா போண்டாவும் பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதுவும் ஈஸியாக வெந்துடுச்சு. இதையும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். உளுந்தில் நிறைய சத்து இருக்குது, எலும்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் சரி, எலும்பு வளர்ச்சிக்கு வந்து இந்த உளுந்து வந்து நிறைய யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு போண்டாவாக பண்ணுறேன். நீங்கள் எப்படி வேணாலும் உளுந்து நிறைய யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதையும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், நான் ஒரு டம்ளர் சின்ன டம்ளரில் தான் உளுந்து போட்டேன். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இதையும் திருப்பி போட்டுக்கலாம், வெந்துடுச்சு.
பாருங்கள் வியூவர்ஸ், இந்த ஈடும் வெந்துடுச்சு. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம உளுந்து மட்டும் ஊற வச்சிட்டோன்னா இந்த போண்டா கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப சத்தானது கூட. ஈவினிங்கில் நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மெது போண்டா பண்ணுங்கள். மெது போண்டா உளுந்து போண்டா எல்லாமே ஒன்று தான். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு, சூப்பராக இருக்கும் இது. இது சட்னி கூட புதினா சட்னி, அப்புறம் இல்லைன்னா நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். கொத்தமல்லி சட்னி எது கூட வச்சும் சாப்பிட்லாம். பாருங்கள் உள்ளே சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் எப்படி இருக்குது. ரொம்ப சூடாக இருக்குது, தொட முடியல. சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எத்தனை சாப்பிட்டோன்ட்டே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மெது போண்டா. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.